முக்கியமான நான்கு பிரம்மா கோயில்கள். ஒன்று, புஷ்கர் பிரம்மா கோயில். இருக்கும் இடம் புஷ்கர் நகரம், அஜ்மீர் மாவட்டம், ராஜஸ்தான். இந்தியாவில் பிரம்மாவுக்காக கட்டப்பட்ட மிக பழமையான மற்றும் முக்கியமான கோயில் புஷ்கர் ஏரிக்கரையில் அமைந்துள்ளது. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாற்றைக் கொண்டது. ஸ்கந்த புராணம், பத்ம புராணம் போன்றவற்றில் இந்த இடம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் புஷ்கர் மேளா மிக பிரசித்தம். இரண்டு, யாகந்தி பிரம்மா கோயில். இருக்குமிடம் கர்னூல் மாவட்டம், யாகந்தி, ஆந்திரப் பிரதேசம். இங்கு பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் ஒரே வளாகத்தில் வணங்கப்படுகின்றனர். மலை சூழலுடன் அமைந்துள்ள இந்த கோயில் இயற்கை அமைப்பாலும் பிரசித்தம். மூன்று, தென்காசியில் உள்ள கீழ்ப்பாட்டாக்குறிச்சி கிராமத்தில் பிரம்மாவுக்கு ஒரு கோயில் உள்ளது. இக்கோயில் தென்காசி சுந்தரபாண்டியபுரம் சாலையில் உள்ளது. இந்த கோயில் ஸ்ரீ பிரம்மா திருக்கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் சுமார் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் பிரம்மா மற்றும் பரிவார மூர்த்திகள் படை சூழ மகா பிரம்மதேவர் சிருஷ்டிக்கப்பட்டுள்ளார். இங்கு வரும் பக்தர்கள் பிரம்ம தீர்த்தம் என்றழைக்கப்படும் குளத்தில் நீராடி பிரம்மா மற்றும் பரிவார மூர்த்திகளை வழிபட்டுச் செல்கின்றனர். ஆன்மீகத்தில் ஆழமான ஈடுபாடு கொண்ட அன்பர்கள் நன்கு அறிந்த கோயில் இது. நான்கு, பிரம்மபுரீஸ்வரர் கோயில். இருக்கும் இடம் திருச்சி மாவட்டம், திருப்பத்தூர், தமிழ்நாடு. பிரம்மா இங்குதான் அவர் தனது பிரகாசம் மற்றும் படைப்பு சக்திகளை மீண்டும் பெற்றார். தனிநபரை பொறுத்து மக்களின் விதியை நன்மைக்காக மாற்றும் சக்தியும் அவருக்கு வழங்கப்பட்டது. இந்த கோயிலில் மனதார பிரார்த்தனை செய்வதன் மூலம் பக்தர்கள் தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் வாய்ப்பை பெறுகிறார்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு என்ற கொள்கையின் அடிப்படையில் மக்கள் கோயிலைச் சுற்றி வருகிறார்கள். Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.